வர வர காதல் கசக்குதையா, இந்த பாட்டு வந்து யாருமே மறந்துருக்க மாட்டீங்க.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.
இப்போ வரைக்குமே பிரேம்ஜி இவங்கெல்லாம் வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து பாடி காமிச்சிட்டே இருப்பாங்க. வாலி வந்து அவ்வளோ அழகாக எழுதியிருப்பாரு. இப்போ வரைக்குமே அந்த பாட்டு வந்து ரிலேட்டபிளாக இருக்கும். சரி, இது எதுக்குடா இப்போ சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது, aanpaavam
இந்திரம் வந்தது சந்திரம் வந்தது இந்த சினிமாதான்.
அந்த படம் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. சூப்பரான ஒரு படம். நம்ம pandiyarajan தான் இயக்கியிருப்பாரு. அவ்வளோ அழகா அந்த காமெடி, அந்த சீன்ஸ், அந்த காமெடி சீக்வன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். 1985 வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த படத்தை இப்போ பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண் பாவத்தை பற்றி அந்த டைம்ல வந்த ஒரு பத்திரிகையில வந்து நியூஸ் வந்து நிறைய கிடைச்சது. அதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. சில கிரிட்டிசிசமும் அந்த படத்தை மேல வச்சிருந்தாங்க. அது சரியா தப்பா இல்லை வந்து அதில் என்ன எழுதிருந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஆண் பாவத்தில் எனக்கு வந்து என்ன பிடிக்கும், யாரோட ஆக்டிங் பிடிக்கும், அந்த படம் எப்படி இருந்துச்சு, நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படிலாம் ஃபீல் பண்ணேன் அப்படின்ற விஷயத்தை வந்து நான் உங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அதாவது நம்ம மண்வாசனை பாண்டியன் அவர் தான் அண்ணன், தம்பி தான் வந்து நம்ம பாண்டியராஜ் சார்.
இவன் உசுறு அவன் கையில, அவன் உசுறு இவன் கையில, அவ்வளவு பாச பிணைப்பு.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ஆகவே ஆகாது, அடிச்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ் நம்ம இன்ட்ரோ கொடுப்பார் நம்ம வி.கே. ராமசாமி, அதுலேயே வந்து பயங்கரமா இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் அப்படி இணை பிரியாத சகோதரர்கள். அவன் உயிர் இவன் கையில, இவன் உயிர் அவன் கையில இருக்கும்போது இந்த இன்ட்ரோவே வந்து பயங்கரமா இருக்கும். அது படம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான். இப்போ வந்து அண்ணனுக்கு வந்து பொண்ணு பார்ப்பாங்க, அந்த ஊர்ல போய் இறங்குனீங்கன்னா உன்னை போய் கூட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். பட் அங்க போனப்ப வந்து பொண்ணை மாத்தி பார்த்துருவாரு. கடைசியில் அங்க எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கும்போது, டேய் மாப்பிள்ளை இவர் இல்லப்பா, இவர் தான் மாப்பிள்ளை, கொஞ்சம் பஸ் லேட்டா வந்தா யாரோ ஒருத்தர் மாப்பிள்ளை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்கீங்களே அப்படின்ற விஷயம்லாம் நடக்கும். மாத்தி பார்த்த பொண்ணு கூட வந்து காதல் வந்துடும். அதான் நம்ம சீதா அவங்க நடிச்சிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து என்னாச்சு, இவங்க வந்து சேர்ந்தாங்களா இல்லையா, pandiyarajan என்ன ஆனாரு, கடைசியில் இந்த ஃபேமிலி எப்படி ஒன்று சேர்ந்துச்சு, வி.கே. ராமசாமிக்கு வந்து தம்பியா ஜனகராஜன் நடிச்சிருப்பாரு. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்கும். இவர் தேட்டர் ஓப்பன் பண்ணதுனால இவர் வந்து ஹோட்டல் ஓப்பன் பண்ணுவாரு. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்து தீர்ந்துச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் கதை சூப்பராக போகும். கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். ரொம்ப ஒரு காமெடியான ஒரு கிளைமேக்ஸ். அந்த டைம்ல வந்து ஒரு புதுமையான கிளைமேக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காமெடி சீக்வன்ஸ் தான். ஏன்னா வந்து அந்த டைம்லேயே வந்து காமெடி வந்து யூனிக்காக ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதிகமாக வந்து இந்த பாடி ஷேமிங் இருக்காது, இந்த தலையா அந்த தலையா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. நகைச்சுவையே அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. வசனங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும்.
நல்லா பாடுற விட்டுருக்கீங்க.
அது மட்டும் இல்லாமல் இளையராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சாங்ஸும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அதை பற்றியுமே சில கிரிட்டிசைஸ்லாம் அந்த டைமில் வச்சாங்க. அதுவும் என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். முக்கியமாக இந்த படம் வந்ததுக்கப்புறம் என்ன எழுதுனாங்க பத்திரிகையில் அப்படின்னு பார்க்கும்போது, பாண்டியராஜ் வந்து இந்த படத்தை எடுத்துட்டாரு, ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் வந்து காமெடியை வச்சே ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் நினச்சிருக்காரு போல. இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்க்கு மட்டும் பார்க்க வரவங்களை வந்து 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சிரிக்க வைக்கலாம்னு நினச்சிட்டார் போல. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2.5 மணி நேரம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு காமெடி படம் அப்படின்ற மாதிரியான முடிச்சிட்டாங்க. என்னன்னு தெரியல, அந்த டைம்ல வந்த படங்களா இவர் எடுத்தனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா வந்து ஒரு புதுமையான ஒரு கதை, ஆண் பாவம்னு வச்சு பல விஷயங்கள் வந்து புதுசாக கொடுத்துருந்தாங்க. அதை பாராட்டுறதுக்கு கூட இது இல்லாமல் சும்மா ஒரு ஜாலியாக ஒரு சர்க்காசமாக அதை எழுதிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி சும்மா ஒரு 2.5 மணி நேரம் போய் உட்கார்ந்து பார்க்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி. ஏன் அதுலேயும் நிறையா கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க, நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, காதலை பற்றின நிறையா விளக்கங்கள் இருக்கும். வாலி பயங்கரமாக அதில் நிறையா பாடல்கள் வந்து எழுதியிருப்பாரு. இதில் என்ன அவங்க குறையா கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது வந்து தெரியல. அதுக்கப்புறம் அந்த படத்தில் சீதா அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. அதான் அவங்களுக்கு முதல் படம். அந்த பத்திரிகையில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கேமரா பயம் இருக்கு, கொஞ்சம் அப்பப்போ வந்து சரியா அந்த ஸ்க்ரீனில் வந்து சரியா நடிக்காத மாதிரி இருக்கு. அதை பற்றிலாம் pandiyarajan வந்து எந்த கவலையுமே படலை, எப்படியோ வச்சு எடுத்துட்டாரு. ஆனால் வந்து ரேவதி வந்து அந்த படத்துக்கு வந்து லேட்டாக வருவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் லேட்டாக வருவாங்க, அதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்கல அப்படின்ற மாதிரி அதில் ஒரு சார்காசம் வச்சு அதுக்கு ஒரு டைட்டில்லாம் அவர் வச்சிருந்தாங்க, துடுக் வெடுக் சிரிப்பு அப்படின்ட்டு. அதெல்லாம் என்ன சொல்ல வராங்க, இந்த மாதிரி இது வந்து கண்டுக்கல, அது வந்து கண்டுக்கல அப்படின்னு சொல்ல வராங்களா? சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட ஓகே. ஆனால் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது ஐடியாவாக அதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மேல் டான்சர்ஸ் மட்டும் குரூப் டான்சர்ஸாக வச்சு அந்த பாட்டு, அதாவது காதல் கசகதையா பாட்டு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க.
யாராரோ காதலிச்சு, யாராரோ காதலிச்சு.
அது வந்து இப்போ வரைக்குமே வந்து பாட்டு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறையா வேர்ட்ஸ் வந்து புதுசாக போட்டு எழுதுறோம் இல்லையா, அந்த மாதிரி பால் டப்பா, அசல் கோளாறுலாம் வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகளை வச்சு ஒரு பாட்டு கிரியேட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரியான வரிகளை வந்து 1985லேயே வந்து வாலி அவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் ரிலேட்டபிளான ஒரு பாடல். இந்த பாட்டை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி மேல் டான்சர்ஸ் குரூப்பாக வச்சு எடுத்திருக்கிறாங்க, கொஞ்சம் கவர்ச்சி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அந்த டைம்ல எழுதுறாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்றது தெரில. இல்லை அந்த காலகட்டம் வந்து அவ்வளோ இயல்பாக இருந்துச்சா, இந்த மாதிரி கவர்ச்சி தான் வேணும் அப்படின்ற ஒரு பொதுமக்கள்கிட்ட இருந்ததுனால பத்திரிகையாளர்களும் வெளிப்படையாக எழுதுனாங்களா அப்படின்றது தெரில, அப்படியே போட்டிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கவர்ச்சி இருந்திருந்தா அந்த பாட்டு நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு அவ்வளோ முற்போக்காக யோசிச்சு அந்த டைம்ல வெறும் மேல் டான்சர்ஸ் வச்சு இந்த பாட்டுக்கு இதுதான் தேவை அப்படின்ற மாதிரி வச்சு அவர் பாடம் எடுத்திருக்கிறாரு. ஆனால் வந்து அதில் கவர்ச்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் எழுதுது. இது எந்த மாதிரியான விஷயம் அப்படின்றது வந்து தெரியல. அதுக்கப்புறம் இளையராஜாவோட குயிலே குயிலே சாங் வந்து அந்த படத்துல கேட்டிருப்பீங்க. இப்போ வரைக்குமே ஒரு ரொமான்டிக்கான பாடல். அது மட்டும் இல்லாம இந்த ஜென்ரேஷனுக்கும் இளையராஜாவோட பாடலுக்கு வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ வரைக்குமே ரீல்ஸ்ல ட்ரெண்டிங் ஆகுது. அப்பவே பத்திரிகையாளர்கள் வந்து இளையராஜாவோட இசையை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அவரோட டியூனை வந்து டொமுக்கு டொமுக்கு டம் டம் அந்த வரிசையில் குயிலே குயிலே பாடல் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு அது வந்து சர்க்காசமா எழுதுறது. இதெல்லாம் வந்து ilaiyaraja பார்த்துட்டு கோவப்படாமல் என்ன பண்ணுவார்? அதை வந்து எப்பேற்பட்ட பாட்டு இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணுறது சரி. இப்போ ilaiyaraja அவர்களை பற்றி எந்த விஷயங்கள் சொன்னாலுமே வந்து அது வந்து எதிர்வினையாக வெடிக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து எழுதியிருக்கிறாங்க இந்த மாதிரி இந்த டியூன் வந்து இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்போ எப்படி ரியாக்ட் பண்ணார் அப்படின்றது தெரில. அது வந்து அவர் சில பல இன்டர்வியூங்கள்லாம் தேடி பார்த்தா தான் தெரியும் அந்த டைமில் பத்திரிகையாளர் இருந்ததுக்கு அந்த எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் சுவாரஸ்யமாக இப்போ வந்து கிடச்சிது. இன்னும் பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து எடுத்து பேச போகிறோம். முக்கியமாக ஆண் பாவத்தில் எனக்கு வந்து அதிகமாக ஒர்க் அவுட் ஆனது வந்து காமெடி சீக்வன்ஸ் தான். தான் பாரு அந்த கார் ரிவர்ஸ் எடுக்கிற சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த கல்யாணம் பண்ணுறதுக்குன்னே ஒரு சீன் இருக்கும். இந்த மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்கும் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்க பாட்டி அவங்க வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம வி.கே. ராமசாமி சொல்லுவார், பெரியவனுக்கு நான் வந்து பார்த்துட்டேன், அவனை போய் பொண்ணு மட்டும் பார்த்துட்டு வர சொல்லு, முக்கியமாக என்னோட வேட்டியை கட்டிட்டு போக சொல்லு, ராசியான வேட்டி, கண்டிப்பாக பார்த்தோன்னே ஓகே சொல்லிடுவோம், நீ போய் அவனை பார்த்துட்டு மட்டும் வர சொல்லு. அதுக்கு நம்ம மண்வாசனை பாண்டியன் கேட்பாப்புல, இந்த மாதிரி பொண்ணு கருப்பு தோலா சிவப்பு தோலா அப்படின்ட்டு, எந்த தோலா இருந்தா என்னடா போய் கட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லுவார். அது ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வருவார், இந்த மாதிரி அண்ணனுக்கு பார்க்குறீங்க, எனக்கு வெள்ளத்தோலோ கருப்பு தோலோ ஒரு வத்தலோ தொத்தலோ எனக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொல்லுங்க அப்படின்ற போது, உனக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான், நான் வந்து என் ரெண்டாவது பையனை வந்து விவேகானந்தர் மாதிரி வளர்க்கலாம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம பாண்டியன் சொல்லுவார், எனக்கு அறிவு இருக்குன்னு யாரும் சொன்னா அப்படின்னு பார்க்கும்போது வி.கே. ராமன் சொல்லுவார், உனக்கு அறிவு இல்லையா, மூளை இல்லையா, நீ முட்டாளா, உனக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சம காமெடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வி.கே. ராமசாமிக்கு தம்பியா நம்ம ஜனகராஜ் வருவார் இல்லையா, அவரு கூட இந்த ஜாதகம்லாம் பார்த்துட்டு எங்கள் அண்ணனை நான் பீட் பண்ணணும் அதனால பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், ஹோட்டல் வைங்க, அதுவும் இந்த நேரத்தில் வைங்க, இந்த டைம்ல ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து பிக்கப் ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் வேற ஓப்பன் பண்ணுவார். ஓப்பன் பண்ணோடனே அந்த டைம்ல ஈழத்தமிழர்கள் பிரச்சனை, நீங்க வந்து கடையை மூடுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான சீன் என்ன அப்படின்னா லட்டு வாங்குற சீன். 1000 லட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாங்கிட்டு போவாரு. வாங்கிட்டு போகும்போது இன்னும் அப்படியே ஜவுளி கடைக்கு போவார். ஜவுளி கடைக்கு போயிட்டு எல்லா வேட்டி சட்டையில இருந்து ஒரு 3-3 மீட்டர் வேணும், சட்டை இதுல வந்து ஒரு கிலோமீட்டர்ல எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அது ஒரு 1000 ரூபா பில் ஆயிரும். 1000 ரூபா பில் ஆனதுக்கப்புறம் நேராக அங்கேருந்து ஒரு பையனை கூப்பிட்டு வந்து ஒரு கடையில் கொண்டு போய் விட்றேன், அவர்கிட்ட இருந்து காசு வாங்கின்னு சொல்லி லட்டுன்ற வேர்டு மென்ஷன் பண்ணாமல் 1000 தம்பிகிட்ட கொடுத்துருங்க, தம்பி எடுத்துட்டு போயிடுவான்னு சொல்லி அவர் அங்கேருந்து எஸ்கேப் போயிடுவார். அது ஒரு பயங்கரமான ஒரு காமெடி. இன்னொன்று, ஹோட்டலில் அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று விஷயம் பண்ணுவாங்க. அப்போ எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிடுவாங்க. சரி நான் லைட்டை போட்டு படம் காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் அது கடைசியில் திருட்டு வீசியில் படம் ஓட்டுறியான்னு சொல்லி போலீஸ் கூப்பிட்டு போயிடும். பையன் மூஞ்சில் நீங்கள் முழிக்கிறனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்ற போது அண்டா வந்து மாட்டிக்கும். அது வந்து பயங்கரமான ஒரு சீனு. இப்படி வந்து ரைட்டிங்லேயே பயங்கரமான ஒரு காமெடி ஒர்க் பண்ணி பார்ட் பார்ட்டாக இருக்கும். படத்தை வந்து நீங்கள் பிரிச்சிங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும், அவ்வளோ காமெடி சீக்வன்ஸ் கொட்டி கிடக்கும். இப்படி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸில் அமைஞ்சது தான் வந்து aanpaavam. இப்போ நம்ம பார்த்தாலுமே அந்த படம் வந்து அவ்வளோ ரிலேட்டபிளாக ஃபீல் குட் மூவியாக இருக்கும். இப்போ நம்ம 1000 படம் சொல்கிறோம் இல்லையா, நான் திருச்சிற்றம்பலம் திருப்பி பார்ப்பேன் ப்ரோ, 3 பார்ப்பேன் ப்ரோ வந்துட்டு. ஆனால் இன்னும் பழைய படங்கள் நீங்கள் போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ilaiyaraja மியூசிக்கோட அவ்வளோ அற்புதமான படங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு படம் தான் இப்போ aanpaavam. அதில் பற்றின சில செய்திகள் இந்த மாதிரி பத்திரிகையில் வந்த விஷயம் தான் இப்போ நான் பேசினது. இதே மாதிரி அடுத்தடுத்த படங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ், வெளியே வராத சில விஷயங்களை பற்றி, இல்லை பத்திரிகையில் வந்த விஷயங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அன்டில் then உங்களிடம் விடைபெறேன். Okay, tata, bye bye.